மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நைட்டு சுமார் ஒரு 3:30க்கு ஆரம்பிச்சு மழை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது எங்கள் ஊரில் இது சென்டிமீட்டர்லாம் சொல்ல மாட்டாங்க அளவு. கிட்டத்தட்ட ஒரு வல்ல மழை, ரெண்டு வல்ல மழை அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி எங்கள் ஊரில் இன்றைக்கி ஒரு ரெண்டு வல்ல மழை இருக்கும். இன்றைக்கி தாங்க ஒரு பூமியே பாருங்கள் குளிர்ச்சியாக இருக்குது பாருங்கள். அந்த மழை பெஞ்சது தண்ணி பூரா அப்படிங்க தேங்கி நிச்சிருக்கு பாருங்கள் அந்த பாத்தி கட்டத்தில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் என்ன விதைச்சாங்க பார்த்தீங்கன்னா சோளமாக ஏதோ விதைச்சிருக்காங்க. இன்றைக்கி தாங்க அதாவது சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இந்த மழையே இப்போ தான் கொஞ்சம் பூமியும் குளிர்ச்சியாக இருக்கும். அது இல்லாமல் அந்த பறவைங்க சத்தம் இல்லாமல் அப்படியே சந்தோஷமாக இருக்குது இது கேட்குறதுக்கு இந்த காலையில். அதே பார்த்தீங்கன்னா இந்த பயிர்கள்லாம் கொஞ்சம் நல்லா செழிப்பாக வளரும். இங்கே பாருங்கள், இதே மாதிரி உங்கள் ஊர்லாம் இவ்வளோ மழை பெஞ்சிருக்கு, அதெல்லாம் அந்த மழையை வந்து என்னன்னு சொல்லுவாங்க, அதாவது சென்டிமீட்டரா இது மாதிரி வல்ல கணக்கில் இந்த மாதிரி என்னன்னு சொல்லுவாங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் நைட்டு சும்மா தாறு மாறாக பெஞ்சிச்சு. கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர் 1 ஹவர் இருக்கும் மழை. கிட்டத்தட்ட அந்த மழை சரியான மழைன்னு சொல்லலாம். என்ன பாருங்கள், இதெல்லாம் கொஞ்சம் கரம்பாக இருக்குது, அவ்வளோதான். இந்த மழை பெஞ்சிச்சா எல்லாம் பாருங்கள், சுற்றியும் அந்த பூண்டு செடியெல்லாம் பிடுங்கி போட்டு அதை அப்படியே ஓட்ட ஆரம்பிச்சிடும். ஓட்ட ஆரம்பிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விதைச்சிருவாங்க. அதாவது இந்த கொள்ளாகட்டும், இல்லை நெல் இல்லை நெல்லை விதைக்க மாட்டாங்க. அதாவது தண்ணி கொஞ்சம் பற்றாக்குறைங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் மழை பெய்யணும், ஜாஸ்தியாக பெய்யணும். அதெல்லாம் நெல்லை விதைக்க மாட்டாங்க. எள் அந்த மாதிரி சாப்பாடு, அதாவது குழம்புங்களுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி வச்சுருவாங்க. அந்த மாதிரி காடு பார்த்தீங்கன்னா நல்லா துளுக்க கொஞ்சம் ஆரம்பிச்சிச்சு. அங்கே பாருங்கள், பச்சை பசேன்னு இருக்குது கொஞ்சம் ஓரளவுக்கு. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா காஞ்சி தீஞ்சு போய் கருவடாக இருந்தது. பார்த்தீங்கன்னா வேற லெவலாக இருக்குது. எப்போ அந்த மரத்துக்கெல்லாம் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், இன்னைக்கு தானே கொஞ்சம் மழை பெஞ்சிருக்கு நல்லா அப்படின்ட்டு. நானே எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு எங்கள் ஊர்லாம் மழை பெய்யுமா அப்படின்ட்டு. செம்மங்க, வேற மாதிரிங்க சம்பவம் செஞ்சு விட்டு போயிடுச்சு. அதாவது எப்படி சொல்கிறது, அந்த அளவுக்கு தண்ணி இங்கே ஒரு பாத்தி பண்ணி பார்த்துருப்பீங்களே, தண்ணி அந்த அளவுக்கு தேங்கி நிச்சிருக்கு. அப்போல்லாம் வந்து தூரில் போட்டாவே எப்படி சொல்கிறது, இதுக்கு முன்னாடிலாம் வந்து மழை பெஞ்சாவே சும்மா அப்படியே இந்த அடிக்கிற வெயிலுக்கு அந்த இதெல்லாம் உறிஞ்சி எடுத்து போடும். நாங்கள் அந்த பாத்தியில் அந்த வாய்க்காலெல்லாம் தண்ணி கட்டும் போது அப்படியே அந்த கொஞ்சம் விட்டு ஒரு மணி நேரத்துக்கு போனே அந்த தண்ணி ஈரமே இருக்காது, அந்த அளவுக்கு இழுத்துரும். ஆனால் இப்போ பேஞ்சுக்கிற மழை, நைட்டு பெஞ்சிக்கிற மழை பார்த்தீங்கன்னா சரியான மழை. பார்த்தீங்கன்னா தண்ணி வர இன்னும் கூட அப்படியே இருக்கு பாருங்க. சந்தோஷமான விஷயம். ஏன்னா மழை இல்லைன்னா கண்டிப்பாக நம்ம ஒரு உயிர் வாழவே முடியாது. அதாவது தண்ணி இல்லைன்னா உயிர் வாழவே முடியாது. அந்த மாதிரிங்க. அதாவது இது ஒரு கண்டிப்பாக அந்த மழை பெஞ்சதுக்கு நம்ம ஒரு வீடியோவாக எடுத்து போடணும் அப்படி இந்த சந்தோஷத்துக்கு அப்படிங்கிற சந்தோஷத்துக்காக எடுத்து போடணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்து ஒரு அப்லோட் பண்ணுறேன். இந்த மாதிரி பசுமையான பார்க்கறதுக்கு ஒரு காட்சிகளும் சரி, இங்கே இருக்கிற அந்த குருவி பறவைகள் இந்த காலையில் அந்த கத்துற சவுண்டுகளும் சரி, எங்கள் ஊர் இந்த வில்லேஜில் செம்மையான ஒரு ரசிக்கிறது வேற லெவலாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் டவுனில் எதிர்பார்க்க முடியும்னா எதிர்பார்க்க முடியாது. காலையில் எழுந்திரிச்சோன்னே வண்டி சத்தம் தான் கேட்கும். அதான் நீங்கள் எப்பவுமே ஒரு ரியல். இதெல்லாம் பாருங்கள், கொஞ்சம்லாம் அறுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் மாட்டுங்களுக்கு.
சரியான ஒரு குளிர்ச்சியாக இருக்குது நல்லா. காலையிலே பாருங்கள், நல்லா சட்டை இல்லாமல் நடந்து போயிட்டுருக்கேன். எல்லாம் இந்த சொல்கிறது இந்த வரப்பில் இந்த மாதிரி வரப்பில் நடந்துட்டு போயிட்டுருக்கேன். ஏன்னா எங்கள் ஊரில் இந்த ரோடுலாம் கிடையாது, இந்த மாதிரி வரப்பு தான். நாங்கள் வாய்க்கால் வரப்பு தான் நடந்துட்டு போவோம். அதனால் செம்மையாக இருந்தது பார்க்கறதுக்கு. இது மாதிரி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவில் ஏதாவது மிஸ்டேக், ஏதாவது குறைகள் இருந்தால் அதுவும் மறக்காமல் சொல்லுங்கள். ஏன்னா அப்போ தான் நான் மாற்றிக்க ட்ரை பண்ண முடியும்.